வணக்கம். இது tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்திற்கு இடைக்கால தடை ஐநா ஆணையாளர் அழுத்தம். செம்மணிக்கு சுயாதீன தடயவியல் தேவை. காணாமல் போனவர்கள் மீதான விசாரணையில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் சிறப்பு கவனம். எம்பி தகுதி வழக்கில் சிக்கல். Archuna தொடர்ந்தும் பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாக அரச தரப்பு அறிவிப்பு. மனித உரிமை ஒற்றுமை வழியில் இலங்கை முன்னேற்றமடைய முழுமையான ஆதரவு வோல்கர் டர்க் தெரிவிப்பு. கிராமத்திற்குள் உட்புகுந்த காட்டு யானைகள் பயன் தரும் தென்னை மரங்களை சேதப்படுத்தின. ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர் ராஜினாமா. செம்மணியில் அதிர்ச்சி. கைக்குழந்தையுட்பட 3 மனித எலும்பு தொகுதிகள் கண்டுபிடிப்பு. எம்முடனான முரண்பாட்டை வைத்து புனிதமான முயற்சியை அசிங்கப்படுத்திய செயலை கட்சி சார்ந்து கண்டிக்கின்றேன். CVK Sivagnanam. Tamil அரசியல் கைதிகளின் விடுதலையை விரைவுபடுத்த உதவுமாறு ஐநா ஆணையாளரிடம் குரலற்றவர்களின் குரல் அமைப்பு வலியுறுத்து. மடு அன்னையின் ஆடி மாத திருவிழா மடு திருத்தலத்தில் விசேட கலந்துரையாடல்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிப்பதுடன் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டார்க் தெரிவித்துள்ளார்.
நீண்டகாலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் மற்றும் கைதிகள் குறித்து விரைவாக மதிப்பாய்வு செய்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தன்பாலின உறவுகளை குற்றம் அற்றதாக்கும் சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் உள்ளதென்பது அறிய கிடைத்துள்ளதாகவும் அது விரைவில் நிறைவேற்றப்படும் என நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் காவல்துறையில் மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மனித உரிமைகள் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கு இலங்கை அரசாங்கத்துடன் தொடர்ச்சியான ஈடுபாட்டை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் குறிப்பிட்டுள்ளார்.
மறக்கப்பட முடியாத ஒரு கடந்த காலம் செம்மணியில் புலப்படுவதால் அந்த இடத்தில் மேற்கொள்ளப்படும் அகழ்வுகளுக்கு அனைத்துலக தடகவியலாளர் பிரசங்கம் தேவை என செம்மணியில் வைத்து ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டார்க் தெரிவித்துள்ளார்.
இது ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழர்களின் உதிரப்பழி சார்ந்த சர்வதேச அழுத்தத்தை குறைப்பதற்காக நகர்த்தும் புதிய தந்திரங்களுக்கு ஒரு பாதக செய்தியை வழங்கியுள்ளது. எதிர்வரும் செப்டம்பரில் ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்க்கமான ஒரு நிகழ்ச்சி நிரல் எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த நிகழ்ச்சி நிரலை ஜெனீவாவில் இருந்து அகற்ற Anurakumara திசாநாயக அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொள்கின்றது. இந்த நிலையில் அகாலமாக குரூரத்துடன் கொன்று புதைக்கப்பட்ட தமிழ் மாந்தர்களின் உடல்கள் அடங்கியுள்ள செம்மணிக்கு சென்று மலர் தூவி அஞ்சலித்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணி போல் அட்டூழியங்களால் உருவாக்கப்பட்ட இடங்களை தடயவியல் நிபுணத்துவம் கொண்ட சுயாதீன நிபுணர்களே அகழ்வு செய்ய வேண்டும் என குறிப்பிட்டமையும் ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் தொடர்ந்தும் நிராகரித்து வரும் அனைத்துலக விசாரணை பொறிமுறையின் அவசியத்தையும் எழுப்பியுள்ளது.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டார்க் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். குறித்த சந்திப்பானது மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றது.
மனித உரிமைகள் மற்றும் நிர்வாகத்தை பாதுகாப்பதில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முன்னேற்றம் குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகத்தின் உயர்ஸ்தானிகர் தனது மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் திருத்தம், மனித உரிமைகளை பாதுகாக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் காணாமல் போனவர்கள் மீதான விசாரணை ஆகியவற்றில் சிறப்பு கவனம் செலுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna தொடர்ந்தும் பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாக நீதிமன்றில் அரசு தரப்பு தெரிவித்துள்ளது.
இது அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கைகளுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். Archuna நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றும் தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட நீதி பேரணை மனுவின் விசாரணையின் போதே மேலதிக மன்றாடியார் நாயகம் சுமதி தர்மவர்த்தன இந்த தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கிடையில் மனுதாரர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் நாடாளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிப்பதற்கும் தகுதியற்றவர் என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த விவகாரத்தில் இறுதி தீர்ப்பு வரும் வரை குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தனது பணியில் செயல்படுவதை தடுக்கும் வகையில் முறையான அறிவிப்புகளை வழங்குமாறு அவர் நீதிமன்றத்தை வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விசாரணையின் அமர்வு எதிர்வரும் ஜூலை மாதம் 2ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டார்க் தனது முழு ஆதரவையும் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இன்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவை சந்தித்த போது இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார்.
திருகோணமலை தோப்பூர் செல்வநகர் கிராமத்துக்குள் இன்று காலை உட்புகுந்த காட்டு யானைகள் பயன் தரும் தென்னை மரங்களை சேதப்படுத்தியுள்ளன. இதன்போது காய்த்து பலன் தரக்கூடிய சுமார் 10 தென்னை மரக்கன்றுகள் காட்டு யானைகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளன.
பாருங்கள், நேற்று வந்து இந்த யானை வந்து 10-15 தென்னம்பிள்ளையை அடியோட சாய்ச்சிட்டு போயிட்டு, இன்றைக்கும் அதே மாதிரி இன்றைக்கும் அதிகாலையில் வந்து இந்த தென்னம்பிள்ளையை அடியோட சாய்ச்சிட்டு போயிட்டு, இப்போ வளவுக்குள்ளே முற்றாக ஒன்றுமே இல்லை தென்னம்பிள்ளை. அங்கே பார்த்தா தெரியும். இது வந்து நடு ஊருக்குள்ளே இந்த வளவு அமைஞ்சிருக்குது. ஸ்கூலுக்கு பள்ளி வாயில் பக்கத்தில். இப்போ இப்படி வந்து நிலைமை ஏற்படுற போது மற்ற மக்களும் பீதியோட அச்சத்தோட வாழ வேண்டிய நிலைமைகள் ஏற்படுது. இதால் நீங்கள் வந்து இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்து இந்த ஊரை பாதுகாக்கிறதுக்கு யானை வேலி அமைத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அங்கத்துவ கட்சிகளில் ஒன்றான ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர் அருளானந்தம் விஜயராஜ் தான் கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து கட்சியின் தலைமைக்கு எழுத்து மூலம் ராஜினாமா கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இதற்கான காரணம், கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பல முறைகேடான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கின்றன. அதுவும் சிறப்பாக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சார்பில் கூட்டு கட்சிகளுக்குள் ஒன்றான ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி அங்கம் வகிக்கின்ற வகையிலே நான் ஒரு சில விடயங்களை முன்வைக்க வேண்டியது என்னுடைய கடமைப்பாடு. அந்த விதத்திலே எமது மன்னார் மாவட்டத்தை சார்ந்து உங்களுக்கு தெரியும், கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இடம்பெற்ற இந்த சபை அமர்வுகள் தொடர்பாக சில விளக்கங்களை கூறி என்னுடைய சுயாதீன முடிவுகளையும் நான் இங்கே தெரிவிக்க இருக்கின்றேன். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பானது 2 தேர்தல்களை சந்தித்தது. அந்த வகையில் சங்கு சின்னத்திலே பாராளுமன்ற தேர்தலையும் அதனைத் தொடர்ந்து இறுதியாக இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் இடம்பெற்றது. அந்த தேர்தலிலே நாங்கள் எந்த தேர்தல் எடுத்துக்கொண்டாலும் இப்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஜேவிபி கட்சியினுடைய எந்த ஆதரவும் வழங்க மாட்டோம், அதனுடைய கொள்கைக்கு முரண்பாக நாங்கள் செயற்பட மாட்டோம், தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து நாங்கள் எங்களை தேர்தலுக்கு முகம் கொடுப்போம், அத்தோடு இந்த சபைகளை அமைப்பதற்கு எங்களுடைய மக்களுடைய ஆணையை பெற்று நாங்கள் தமிழ் தேசிய கட்சிகளோடு தான் சபைகளை அமைப்போம் என்றெல்லாம் நாங்கள் வாக்குறுதிகள் வழங்கியிருந்தோம். தேர்தலிலே நாங்கள் பரப்புரையை அவ்வாறு தான் நகர்த்தி சென்றோம். ஆனால் இருந்தபோதும் கடந்த கால அரசியலில் பல குழப்ப நிலைகளை உருவாக்கிவிட்ட இந்த சபை அமர்வு தொடர்பாக எங்களுடைய தலைமையோ அல்லது ஏனைய கட்சிகளோ இதற்கான அல்லது ஏனைய பிரமுகர்களோ எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காத வகையில் நான் இன்றைய தினத்திலே இந்த இடத்திலே ஊடக சந்திப்பை நிகழ்த்தியிருக்கின்றேன். நோக்கம், எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை சார்ந்த சபைகள் 5 உள்ளது. அதிலே 4 பிரதேச சபைகளும் ஒரு நகர சபையும் இருக்கின்றது. கடந்த இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நானும் ஒரு வேட்பாளராக நியமிக்கப்பட்டேன் கட்சியால். ஆனால் அது கட்சிக்கு முரண்பான ஒரு சில செயற்திட்டங்களால் அவர்கள் என்னை வீதாசார வேட்பாளராக நிறுத்தியிருந்தார்கள். ஆசன பங்குகளிலே ஒரு சில குளறுபடிகளால். பின்பு அந்த இடத்திலே நான் சரி கட்சியினுடைய ஏகமனதான முடிவு என்பதனால் நான் இந்த கட்சியினுடைய முடிவை ஏற்றுக்கொண்டு இந்த தேர்தலிலே நான் வீதாசார வேட்பாளராக முகம் கொடுத்திருந்த போதும் போனஸ் ஆசனம் எனக்கு தருவதாக கூறி பின்பு அந்த ஆசனத்தை எங்களுடைய பங்காளி கட்சிகளுக்கு வழங்கியிருந்தோம். இருந்தாலும் அதுவும் எங்களுடைய கட்சியுடைய கொள்கை என்ற ரீதியிலே நாங்கள் பாரபட்சமின்றி செயற்பட்டிருந்தோம். ஆனால் இருந்தபோதும் இன்றைய காலகட்டங்களில் தமிழ் மக்களுக்கு, அதுவும் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தப்பட்டுள்ள தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் இந்த கனியமண் அகழ்வு, அதே போன்று எங்களுடைய காத்தாடி பிரச்சனைகள், அத்தோடு எங்களுடைய மக்களுக்கு ஏற்கனவே இந்த மனித புதைகுழிகள், ஏனைய பிரச்சனைகளை நாங்கள் அடுக்கி கொண்டு போகலாம். அதிலும் மிக முக்கியமாக இந்த வைத்தியசாலை பிரச்சனைகள் கூட நாங்கள் முகம் கொடுக்க முடியாத ஒரு நிலையிலே செயற்பட்டு வருகின்றோம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே பார்த்தால் சலுகைகளுக்கு விலை போக மாட்டோம், தமிழ் தேசியத்தை நிலைநாட்டுவோம் என்று சொல்லிவிட்டு இன்று சலுகைகளுக்கு விலை போய் தங்களுடைய சுயாதீன முடிவுகளால் சுய நலனத்துக்காய் இன்று தமிழ் தேசியம் கொல்லப்பட்டிருக்கின்றது தான் நான் சொல்ல வேண்டும்.
செம்மணி சிந்துபாத்தி மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பமானது. ஆரம்பமாகும் போது சிறு குழந்தை ஒன்றின் மண்டையோடு தொகுதி உட்பட 3 மனித எச்சங்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன.
சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு காலை 8 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த புது அகழ்வு பணி, இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் போது 3 மனித எச்சங்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதில் சிறு குழந்தை ஒன்றின் மண்டையோட்டு தொகுதியோடு 3 அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதில் இன்று 2 அகழ்ந்தெடுக்கப்பட இருக்கின்றது. பாதீடுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றதை ஒழிய அதற்கான நிதி மூலம் இன்னும் யாழ் நீதவான் நீதிமன்றத்துக்கு வந்தடையவில்லை. ஆனால் திங்கட்கிழமை கிடைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது, நிதிக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக எத்தனை நாள் இடம்பெற
தொடர்ச்சியாக 45 நாட்கள் இடம்பெறுவதற்கான பாதீட்டு அளவுகள் தான் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அவையும் தொடர்ந்து 15 நாட்கள் இந்த அகழ்வு பணி நடைபெற்று ஒரு சிறு இடைவேளையின் பிறகு தொடர்ந்து நடைபெறுவதாக கருதப்படுகிறது.
எம்முடனான முரண்பாட்டை வைத்து புனிதமான முயற்சியை அசிங்கப்படுத்திய செயலை கட்சி சார்ந்து கண்டிக்கின்றேன். அதுபோன்று சம்பந்தமான விடயங்களை நீதி செய்ய வேண்டிய பொறுப்பை மக்களிடம் கையளிக்கின்றேன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே CVK Sivagnanam இதனை குறிப்பிட்டார்.
முதலிலே இந்த சமூக ஊடகங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு பொதுவான வேண்டுகோளை நான் விடுக்க விரும்புகின்றேன். நீங்கள் உங்களுடைய தொழிலை செய்யலாம், ஆனால் ஒரு நியாய நீதி இருக்க வேண்டும். பல செய்திகளுக்கு நீங்கள் இடுகின்ற தலைப்புகள் பல பேருடைய சொந்த வாழ்க்கை கௌரவம் பாதிக்கப்படுகிறது என்பதை தெரிந்து நியாயமாக தலைப்பிடுங்கள், செய்தியை வெளியிடுங்கள். எனக்கு மட்டுமல்ல, இது எல்லோருக்கும். குறிப்பாக நேற்றைய தினம் நடந்த நிகழ்வு, நாங்கள் கட்சியை பொறுத்தவரையில் இந்த முயற்சி, இளையோர் எடுத்த முயற்சி வரவேற்கத்தக்கது என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் முதல் முதலில் எங்களுடைய கட்சியினுடைய உள்ளூராட்சி உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய உறுப்பினர்கள் பங்கு பெற்ற வேண்டும் பகிரங்கமாக வேண்டுகோள் விடுத்ததும் நான் தான். அந்த அடிப்படையில் நாங்கள் செவ்வாய்க்கிழமை பங்கு பெற்றிருந்தோம். எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் நாங்கள் இருந்த பொழுது வேலன் சுவாமி எங்களை நோக்கி மட்டுமல்ல பெருவரை நோக்கி காரசாரமாக விமர்சித்தார். அதை பற்றி கூட நாங்கள் அக்கறைப்படுத்தவில்லை. நாங்கள் எங்களுடைய பணியை நிறைவு செய்து வந்திருக்கிறோம். ஏனென்றால் அதில் திருப்பி ஏதாவது பேசியிருந்தால் என்னை பேசி அழைத்தார்கள், ஆனால் நான் அதில் பங்கு பெற்றவில்லை. ஏனென்றால் அந்த நோக்கம் குழம்பிவிடக்கூடாது என்பதுதான். அதற்கு பிறகு நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் மூன்று விடயமாக இங்கே வந்திருந்தார். ஒன்று, இந்த செம்மணி அணையா விளக்கு நிகழ்விலே கலந்து கொள்வது. அதே நேரம் மயிலிட்டியிலே காணி விடுவிப்புக்கு 5வது நாளாக நடத்துகின்ற போராட்டத்திலே கலந்து கொள்வது. அதைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரை மாலை 7 மணிக்கு சந்தித்து எங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவிப்பது. இந்த மூன்று விடயங்களிலும். ஆகவே அவரோடு இந்த யாழ்ப்பாணத்து இதில் ஒன்று நான் சொல்ல வேணும். சாணக்கியன் நான் வருவதற்கு முன்பாக மட்டக்களப்பிலே அந்த மண்ணிலே நடந்த ஒரு நிகழ்வு அல்ல, யாழ்ப்பாணம் மண்ணிலே நடந்த செம்மணி புதைகுழி கூட இருக்கக்கூடிய 600க்கும் மேற்பட்ட உடல்கள் இருக்கும் என்று கருதப்பட்ட விடயத்தை மட்டக்களப்பிலே தீப்பந்த போராட்டமாக எந்த அளவுக்கு உணர்வோடு நடத்தினார்கள், எந்த ஒழுங்காக நடத்தினார்கள், அதே மாதிரி திருகோணமலையிலே எவ்வாறு நடத்தினார்கள் என்பதை யாழ்ப்பாண மக்கள் புரிந்து கொள்ள வேணும். அந்த வகையில் அவ்வாறு செய்த சாணக்கியன் வந்த பொழுது அவருடன் செல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருந்தது. நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் போன பொழுது வழமையான அஞ்சலி செலுத்திவிட்டு மக்களோடு மக்களாக நாங்கள் இருந்தோம். கிட்டத்தட்ட 15 நிமிஷம் நாங்கள் இருந்தோம். நானும் இருந்தேன்.
நாங்கள் இருந்து எங்களுடைய அஞ்சலி, நாங்கள் திரும்ப மயிலிட்டிக்கு போகிறது, எழும்பி நடந்து அமைதியாக வந்தோம்.
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை விரைவுபடுத்தப்பட வேண்டும் என ஐநாவின் ஆணையாளரிடம் வலியுறுத்தியுள்ளதாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் தெரிவித்துள்ளார்.
30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக குரல் அற்றவரும் குரல் அமைப்பு தொடர்ச்சியாக தன்னுடைய பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. அந்த பணியின் ஒரு நிமித்தம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகளுக்கான மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் அவர்கள் நேற்று யாழ் மாவட்டத்துக்கு வருகை தந்திருந்த நேரம் தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பான கோரிக்கை அடங்கிய கடிதம் மற்றும் அவர்களுடைய பெயர் பட்டியலினை கையளித்து அவருடைய விடுதலை தொடர்பாக நேரில் சந்தித்து கையளித்திருந்தார் நாங்கள். அதே நேரம் கடந்த தை மாதம் 8ஆம் தேதி மின்னஞ்சல் ஊடாக இலங்கையினுடைய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நீதியமைச்சர்களுக்கு நாங்கள் இந்த கோரிக்கை கடிதம் அனுப்பி வைத்திருந்த நாங்கள். அதன் தொடர்ச்சியாக பங்குனி மாதம் பிரதமர் அவர்களை நேரில் சந்திச்சும் கோரிக்கைகள் அடங்கிய பெயர் பட்டியலுடன் முன்வைத்திருந்த நாங்கள். அதனையும் ஐக்கிய நாடுகளுக்கான ஆணையாளர் அவர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருந்த நாங்கள். இது ஊடாக இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற செய்தியையும் கூறியிருந்தோம். அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக செவிமடுத்து கேட்டு அறிந்து கொண்டார். எனவே தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை விடயம் பிரதானப்படுத்தப்பட வேண்டும் என்பதனை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தும் இந்த நேரம் இந்த அரசு வந்தது வாக்குறுதிகளோடு வந்து ஆசனமேறி இருந்தது அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதாக. ஆனால் இதுவரைக்கும் ஒரு அரசியல் கைதி கூட விடுவிக்கப்படலை என்ற ஒரு செய்தி தொடர்ச்சியாக ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கின்றது. இதே நேரம் கடந்த காலங்களில் தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களோட நேரடியாக கூட ஆட்சிக்கு வர முதல் தொடர்பு கொண்டு கதைத்த பொழுது தாங்கள் வந்து 24 மணித்தியாலத்துக்குள் தமிழ் அரசியல் கைதிகளுக்கு விடுதலை தருவதாக அந்த நேரத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு சாட்சிகளாக இருக்கின்றார்கள்.
மடுவனையின் ஆடி மாத திருவிழா தொடர்பான விசேட கலந்துரையாடல் நேற்றைய தினம் மடு திருத்தல கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. மன்னார் மாவட்ட
நாடெங்கிலும் இருந்து வருகின்ற மக்கள் அனைவரையும் மன்னார் ஆயர் என்ற முறையிலே உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் ஒவ்வொரு முறையும் மடுவுக்கு வருகின்ற பொழுது உங்களுடைய வாழ்வு மருதமடு அன்னையினுடைய பரிந்துரையினாலே ஆசீர்வதிக்கப்படுகின்றது. இந்த ஆசீர்வாதம் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் பிள்ளைகளோடும் அதனுடைய எதிர்காலத்தோடும் நிறைவாக தங்கியிருக்க நான் உங்களுக்கு ஆசி கூறி நிற்கின்றேன். தொடர்ந்து இந்த மருதமடு அன்னையினுடைய அருளும் பரிந்துரையும் உங்களோடு என்றும் இருக்க கடவனவாக. இந்த மருதமடு மாதாவினுடைய இந்த திருவிழாக்களை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவதற்கு எங்களுக்கு அரசாங்க ரீதியாக உதவி புரிகின்ற அரச அதிபர் உட்பட எல்லா அரச திணைக்களங்களுக்கும் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். பல்வேறு பிரச்சனைகள் மத்தியிலும் பல்வேறு சிரமங்கள் மத்தியிலும் அவர்கள் தங்களுடைய சேவையை வருடா வருடம் திறம்பட இந்த திருத்தலத்திற்கு வழங்கி வருகின்றார்கள். ஆகவே அவர்களுக்கும் நன்றி சொல்லி அவர்களுடைய சேவையும் ஆண்டவரால் நிறைவாக ஆசீர்வதிக்கப்படவும் மருதமடு அன்னையினுடைய பரிந்துரை அவர்களுக்கு நிறைவாக கிடைக்கவும் அருள் வேண்டி உங்கள் ஒவ்வொருவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த திருத்தலத்திற்கு அன்புடன் வரவேற்று நிற்கின்றேன். இந்த ஜூலை மாத திருவிழா 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இந்த திருவிழா வருகிற 2ஆம் தேதி காலை 6:15 மணி திருவிழா திருப்பலியுடன் இது நிறைவுக்கு வரும். இந்த திருவிழா திருப்பலியை எங்களுடைய ஆயர் மன்ற தலைவரும் மறைமாவட்ட ஆயருமாகிய மேதகு அருட்கலாநிதி ஹெரல்ட் பெரேரா அவர்களுடைய தலைமையிலே இத்திருப்பலி நடைபெறும் என்பதையும் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றோம்.
கடந்த 23/6/2025 தொடக்கம் 2/7/2025 வரை நடைபெற இருக்கின்ற மடு திருத்தலத்தின் கொடியேற்ற திருவிழா நிகழ்வானது சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது. அந்த திருவிழா நடைபெறும் காலப்பகுதியிலே வருகின்ற பக்தர்களுக்கு தடையறாத நல்ல சேவையினை வழங்கும் முகமாக அனைத்து திணைக்களங்களையும் உள்ளடக்கியதாக செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த செயற்பாடுகளின் முன்னேற்ற ஏற்பாடுகள் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே 18/6/2025 ஒரு தடவை சந்தித்து கலந்துரையாடி இருந்தோம். இன்றைய தினம் மீண்டும் அனைத்து திணைக்களங்கள் கூடி எமது மன்னர் ஆயர் அதிவணக்கத்துக்குரிய அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களின் திருமுன்னிலையில் இன்றைய தினம் கூட்டம் நடைபெற்றது. இங்கே வருகின்ற உற்சவம் 30 மற்றும் 1ஆம் 2ஆம் தேதிகளிலே பல லட்சக்கணக்கான அடியார்கள் வருகை தந்து மடு அன்னையின் அருளாட்சியை பெற இருப்பதன் காரணமாக வருகின்ற அடியார்களுக்கு ஆன சேவையினை வழங்கும் பொருட்டு திணைக்கள தலைவர்களுடன் ஆராயப்பட்டது. அந்த அடிப்படையில் வருகின்ற மக்களுக்கான பாதுகாப்பு சேவையினை வழங்கும் பொருட்டு 400 போலீசார் உட்பட ஏனைய இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் வருகின்ற மக்களுக்கான பாதுகாப்பு தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இங்கே வருகின்ற பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு வருகின்ற சுகாதார அச்சுறுத்தலை தடுக்கும் முகமாக சுகாதார வைத்திய அதிகாரிகளின் வழிப்படுத்தலின் கீழ் பொது சுகாதார பரிசோதகர்கள் உட்பட எல்லோருமாக இணைந்து வருகிற சுகாதார நெறிப்படுத்தல்களை வழிப்படுத்தல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். உண்மையில் அவர்களது ஆராய்ச்சியின் முடிவின்படி மடு திருத்தல பகுதியிலே எவ்விதமான தொற்று நோய்க்குரிய வாய்ப்புகளும் இல்லை என்பது இப்பொழுது கண்டறியப்பட்டிருப்பது ஒரு சிறப்பான செய்தியாக இருக்கின்றது. எனவே இங்கே வருகின்ற அடியார்களுக்கு ஆன சுகாதார ஏற்பாடுகளும் ஏதாவது அனர்த்தங்கள் ஏற்படும் பொழுது அதனை தடுப்பதற்குரிய தீயணைப்பு வசதிகள் உட்பட அனைத்து சுகாதார மேம்படுத்தல் வசதிகளும் மேற்கொள்ளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இங்கே வருகின்ற மக்களுக்கு சுகாதாரமான உணவுகளை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளும் பொது சுகாதார பரிசோதகர்களின் மேற்பார்வையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இங்கே வருகின்ற மக்களுக்கு நியாயமான விலையிலே பொருட்களை வழங்குவதற்குரிய வகையில் பொருட்களுக்குரிய கட்டுப்பாட்டு விலைகளும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த கட்டுப்பாட்டு விலைகளுக்கு உட்பட்ட வகையிலே பொருட்களை, உணவுப் பொருட்களை மற்றும் உணவுப் பொருட்களை நியாயமான விலை விற்பதற்கும் இங்கே விற்பனையில் ஈடுபடுகிற வியாபாரிகளுக்குரிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்திற்கு இடைக்கால தடை ஐநா ஆணையாளர் அழுத்தம். செம்மணிக்கு சுயாதீன தடயவியல் தேவை. காணாமல் போனவர்கள் மீதான விசாரணையில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் சிறப்பு கவனம். எம்பி தகுதி வழக்கில் சிக்கல். Archuna தொடர்ந்தும் பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாக அரச தரப்பு அறிவிப்பு. மனித உரிமை ஒற்றுமை வழியில் இலங்கை முன்னேற்றமடைய முழுமையான ஆதரவு வோல்கர் டர்க் தெரிவிப்பு. கிராமத்திற்குள் உட்புகுந்த காட்டு யானைகள் பயன் தரும் தென்னை மரங்களை சேதப்படுத்தின. ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர் ராஜினாமா. செம்மணியில் அதிர்ச்சி. கைக்குழந்தையுட்பட 3 மனித எலும்பு தொகுதிகள் கண்டுபிடிப்பு. எம்முடனான முரண்பாட்டை வைத்து புனிதமான முயற்சியை அசிங்கப்படுத்திய செயலை கட்சி சார்ந்து கண்டிக்கின்றேன். CVK Sivagnanam. Tamil அரசியல் கைதிகளின் விடுதலையை விரைவுபடுத்த உதவுமாறு ஐநா ஆணையாளரிடம் குரலற்றவர்களின் குரல் அமைப்பு வலியுறுத்து. மடு அன்னையின் ஆடி மாத திருவிழா மடு திருத்தலத்தில் விசேட கலந்துரையாடல்.
இத்துடன் tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.